ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த குறிப்பிட்ட ரேஷன் கார்டு வைத்தவர்களுக்கு ஒரு ஷாக் நியூஸ். இனி இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ரேஷன் கார்டு அறிவிப்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இலவசமும் காத்துட்டு இருக்கு. ஸோ ரேஷன் கார்டு சம்பந்தமான மூன்று முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க நம்முடைய சேனல்ல முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ குறிப்பிட்ட ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த அறிவிப்பை வெளியிட போறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ குறிப்பிட்ட ரேஷன் கார்டு வச்சிருக்க நபர்களுக்கு மட்டும்தான் இது அடங்கும் அப்படின்றத அவர்களே தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரேஷன் கார்டு நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில அவகாசங்கள், அந்த அவகாசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் இகேஒய்சி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் அப்டேட் பண்ணணும். ரேஷன் அட்டைதாரர்கள் ஜூன் 30ஆம் தேதிக்குள் கேஒய்சி அப்டேட் செய்யாவிட்டால் ரேஷன் கார்டு ரத்தாகும் என அறிவிப்புகள் வந்திருக்கு. ஸோ அப்படி ரத்தானால் இலவச மானிய விலையில் பெறும் பொருட்கள் வாங்க முடியாது. உங்கள் மொபைலில் மெரா ரேஷன் ஆதார் ஃபேஸ் ஆர்டி செயலியை பதிவிறக்கம் செய்து ஆன்லைன் மூலமாகவே இகேஒய்சி அப்டேட்டை செய்யலாம். அப்டேட் செய்யாதவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆன்லைன் மூலமாகவும் இகேஒய்சியை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அட்டைக்காரர்களுக்கு ஒரு ஷாக் நியூஸ். இனி இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகவே ரேஷன் கிடைக்கும். இனி குறைவான அரிசி கோதுமையே கிடைக்கும். மாநில அரசு நினைத்தால்தான் இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ரேஷன் அரிசி அளவை குறைக்க அரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ரேஷன் அளவை குறைக்க முடிவு செய்தது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் அதிர்ச்சியில இருக்காங்க. தமிழகம் முழுவதுமே ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாமே ரேஷன் கார்டுல வச்சிருக்கவங்க இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வலையில இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ ரேஷன் கார்டு தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டது. ஏபிஎல் ரேஷன் கார்டு வறுமை கோட்டிற்கு கீழ் வைத்திருக்கும் ரேஷன் கார்டு குடும்பங்களுக்கு இந்த அறிவிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏபிஎல் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கும் அரிசி மற்றும் கோதுமை வழங்குவது குறைக்கப்பட்டுள்ளது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஸோ இப்பொழுது இதற்கு முன்னதாக குடும்பங்களுக்கு அதிக அளவு ரேஷன் வழங்கப்பட்ட நிலையில் இப்பொழுது அந்த அளவை அரசு வந்து பார்த்தீங்கன்னா குறைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குங்க. இனி இவ்வளவுதான் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் அரசிடமிருந்து நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அரசு தற்பொழுது வெளியிட்டுள்ள அறிவிப்பின் கீழ் ஒரு குடும்பத்திற்கு 15 கிலோ கோதுமை மற்றும் 20 கிலோ அரிசி மட்டுமே கிடைக்கும். இந்த ரேஷன் ஒரு கிலோ கோதுமைக்கு 2 ரூபாய் மற்றும் அரிசிக்கு 3 ரூபாய் என்ற விகிதத்தில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ரேஷனுடைய வரம்பை மாற்றலாம். ஸோ இந்த மாற்ற சட்டத்தில் தேசிய உணவு சட்டத்தின் கீழ் வராதினால் இந்த சட்டத்தின் கீழ் ஏஏஒய் அந்தி யோஜனா, அன்ன யோஜனா மற்றும் பிஹெச்ஐ HH முன்னுரிமை குடும்பங்கள் அட்டைதாரர்கள் மட்டுமே மானிய விலையில் ரேஷன் பெறுகிறார்கள். மறுபுறம் ஏபிஎல் குடும்பங்கள் இந்த திட்டத்தின் கீழ் வருவதில்லை. எனவே அவர்களுக்கு வழங்கப்படும் மாநில அரசின் அரிசி பொறுப்பாகும். ஸோ மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனால ஒரு அதிக சுமை ஏற்படுது அப்படின்றத அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை மாநிலங்களின் நிதி செலவுகளை அதிகரித்து வருகிறது. உதாரணமாக தெலுங்கானா அரசு சமீபத்தில் தனது ரேஷன் கார்டுகளில் 17 லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. இது ஒவ்வொரு மாதமும் சுமார் 6952 டன் அரிசியின் கூடுதல் சுமையை மாநிலத்தின் மீது சுமத்தியுள்ளது. இந்த உறுப்பினர்கள் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வராததால் இந்த ரேஷன் தொகையை மாநில அரசே ஏற்கிறது. இந்த முடிவிலிருந்து ஏபிஎல் குடும்பங்களுக்கு ரேஷன் வழங்கும் பொறுப்பு முழுமையாக மாநில அரசின் மீது விழுந்திருக்கிறது. ஸோ எப்படி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கிடைக்கும்? இப்போது மக்களிடையே உள்ள பெரிய கேள்வி என்னவென்றால், ஏபிஎல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எப்படி எவ்வளவு ரேஷன் கிடைக்கும் என்பதுதான். இதற்கு மாநில அரசுகள் தாங்களாகவே வழிமுறைகளை வெளியிட வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்தின் கொள்கைகளும் வேறுபட்டிருக்கலாம். சில மாநிலங்கள் NFSA அட்டைதாரர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்க முடிவுகள் செய்திருக்கு. அரசின் மீது இது அழுத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் போயிருக்கு. ஸோ இந்த முடிவு பொருளாதார கண்ணோட்டத்தில் மட்டுமே இல்லாமல் அரசு மற்றும் சமூக கண்ணோட்டத்திலும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனவே அதிக எண்ணிக்கையிலான ஏபிஎல் அட்டைதாரர்கள் இருப்பதால் அவர்களின் எண்ணிக்கையில் ஏற்படும் எந்த குறைப்பும் பொதுமக்களின் மனநிலையை நேரடியாக பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிபிஎல் பட்டியலிருந்து சற்று மேலே உள்ள ஏழைகள் மற்றும் கீழ்த்தர நடுத்தர வர்க்க மக்கள் இப்பொழுது விலை உயர்வு பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இது போன்ற சூழ்நிலை இந்த குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க மாற்று திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அரசின் மீது அதிக அழுத்தமை கொடுத்திருக்காங்க. ஸோ மற்ற திட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இது பாதிக்கும் அப்படின்றதையும் அவங்க கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. உண்மையில் ரேஷன் திட்டத்தின் கீழ் மத்திய அரசுக்கும் மாநிலங்கள் அரசும் இடையே ஒருங்கிணைப்பு தேவை. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சலுகைகள் குறைவாக இருக்கும் பொழுது ஏபிஎல் குடும்பங்களுக்கான பொறுப்பு மாநிலங்களிடமே இருக்கு. மாநில அரசுகள் உணவு தானியங்களை வழங்குவது மட்டுமல்லாமல் லாஜிஸ்டிக்ஸ், விநியோகம் மற்றும் மானியத்திற்கு முழு செலவையும் ஏற்க வேண்டும். இந்த செலவை ஈடுகட்ட பல மாநிலங்கள் தங்கள் பட்ஜெட்களில் பெரிய மாற்றங்களை செய்ய வேண்டும். இது போன்ற திட்டங்களையும் பாதிக்கலாம் அப்படின்றத அவங்களே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஏபிஎல் குடும்பங்களுடைய பாதிப்பு, ஏபிஎல் குடும்பங்களுக்கான இந்த ரேஷன் குறைப்பு என்பது அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை மற்றும் குடும்ப பட்ஜெட்டில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். வறுமை கோட்டிற்கு கீழ் வராத வகுப்பினர் அவர்களின் வருமானம் மாதாந்திர செலவுகளை அவர்களே தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அதிகமாக இல்லை. அரசால் வழங்கப்படும் மலிவான ரேஷன் வசதி அவர்களுக்கு சற்று நிவாரணம் அளித்தது. இதன் காரணமாக அவர்களின் விலைவாசி பிரச்சனையை ஓரளவு சமாளிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட்ஜெட் பிரச்சனை இது இப்போ வந்து புதுசா இந்த நிலையில் தற்பொழுது எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் ரேஷன் அளவை அரசு குறைத்துள்ளதால் அதனை தாக்கம் இந்த குடும்பங்களின் மீது அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் பெறப்படும் அரிசி மற்றும் கோதுமையின் அளவு குறைக்கப்படுவதால் விலைவாசி பிரச்சனையை சமாளிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போகுது அப்படின்றத இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக குறிப்பிட்டாங்க ஹாஸ்டல்லேருந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அளவை குறைத்துள்ள மற்றொரு பிரச்சனையும் இருக்கிறது. ஏபிஎல் அட்டைதாரர்கள் எனவே ஏற்கனவே பல அரசு திட்டங்களில் விலக்கப்பட்டுள்ள இப்போது ரேஷன் அளவும் குறைக்கப்பட்டுள்ளதால் மத்திய அரசு அவர்களை அரசின் உதவிக்கு தகுதியற்றவர்கள் என்று கருதுவது போல தெரிகிறது. இது நடுத்தர வர்க்கத்தினரிடையே அரசுக்கு எதிராக அதிருப்தியை ஏற்படுத்துமா? ஸோ ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொண்டுங்க அப்படின்ட்டு அவங்களும் ஒரு பக்கம் கேட்டிருக்காங்க. மத்திய அரசு இந்த முடிவால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் மாநில அரசு இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் என்பதால் அதற்கான அதிக இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். மறுபுறம் மத்திய அரசிடமிருந்து மாநிலங்கள் கூடுதல் ஆதரவை பெறாவிட்டால் ஏபிஎல் குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும். அதே போல் சில மாற்றங்கள் ரேஷன் கடை திட்டத்தின் கீழே மலிவான ரேஷன் பொருட்களை வழங்கிட்டு வராங்க. என்னன்னு தெரியல. ஸோ அந்த ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய ரேஷன் பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வழங்கிட்டு வராது. உங்களுக்கு யாராச்சும் அதை பற்றி தெரிஞ்சுன்னா அப்படியே கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, ரேஷன் கடை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.